ஒருங்கிணைக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சிஎஸ்ஆர் ஃபண்டு வாங்கி தரேன், உங்களுக்கு வந்து ட்ரீம் ஹோம் வீடு கட்டி தரேன், ஆர்பிஐல இருந்து பணம் தராங்க, இப்படியெல்லாம் சொல்லி நம்மை ஏமாற்றி பணத்தை வசூல் செய்த அந்த கும்பலிடமிருந்தும் நாம் வந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் சாணக்கியன் சார் உள்ளிட்ட பல பேருக்கு தெரியும். அந்த ஏமாற்றுக்காரர்களை நம்ம வந்து நம்ம வழி கொண்டுட்டு வந்து பணத்தை ரெக்கவர் பண்றதுக்கு உண்டான வழிமுறைகளை செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் அந்த மாதிரி யாரும் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறத விழிப்புணர்வையும் நம்ம ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். எனக்கு தெரிந்த வகையில் நமக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டு கொடுப்பதற்காக யாரும் நம்மை தேடி வரமாட்டார்கள். நாம தான் நம்ம என்ஜிஓவை தயார்படுத்தி அதற்கு தகுந்த மாதிரி நம்ம தகுதிகளை வளர்த்து கொண்டு நாம் தேடி போய் தான் நம்ம வந்து திட்டங்களை தயாரிக்கணும். நிறுவனங்களை தேடி போய் சிஎஸ்ஆருக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இது ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு பயணங்கள் நம்ம இருக்கும்போது மக்களுக்கு நேரடியாக பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், போதை ஒழிப்பு, சைக்கிள் பேரணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சிருக்கிறோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் கூட லஞ்ச ஊழல் ஒழிப்பு, போதை ஒழிப்புக்காக நம்ம வந்து கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரையும் வந்து நம்ம சைக்கிள் பேரணி நடத்துகிறோம். இதெல்லாம் வந்து மக்களுக்கான விழிப்புணர்வு பயிற்சி. இதையெல்லாம் தாண்டி என்ஜிஓக்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அரசாங்கத்தில் நம்ம வந்து ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து எதற்காக அப்படின்னா என்ஜிஓக்களுக்கு நம்ம வந்து ஒரு வாய்ஸா இருக்கணும், நம்ம ஒரு குரலா இருக்கணும். அரசாங்கத்துல நிறைய திட்டங்கள் மக்களுக்கு போய் சேருது, அதை என்ஜிஓக்கள் மூலமா செய்யறாங்க. அது நம்ம சார்ந்த என்ஜிஓக்கள் மூலமா நம்ம வாங்கி கொடுக்கணும். அதுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த கட்டமைப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக நம்ம பேரிடர் மீட்பு குழுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கட்டமைப்பு ஆரம்பித்து அரசாங்கம் வந்து ஒரு பேரிடர் காலங்களில் அவங்களோட டீம், ரெக்கவரி டீம் வந்து பேரிடர் மீட்பு குழு வந்து சேர்றதுக்கு 12ல இருந்து 15 மணி நேரம் ஆகுது திருநெல்வேலியிலயோ சென்னையிலயோ ஒரு பேரிடர் நிகழும் போது. ஆனா அந்தந்த மாவட்டங்கள்ல 100 பேர் கொண்ட பயிற்சி பெற்ற தன்னார்வலர்கள் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கூட்டமைப்பு சார்பில் இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு பக்கம் சமூக சேவை போயிட்டு இருக்கும்போது எனக்கு நான் என்னுடைய அனுபவத்துல நீங்க உங்ககிட்ட இருந்தெல்லாம் வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பான விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரோட வாழ்வாதாரமே இன்னைக்கு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இதுதான் வந்து நான் வந்து மனம் கஷ்டப்பட்டு சொல்லக்கூடிய விஷயம். இப்ப நான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு நல்ல லெவல்ல வழக்கறிஞரா இருக்கிறேன். பெரிய பெரிய சீனியர் அட்வொகேட்ஸ் வாங்கக்கூடிய சம்பளம் நான் வாங்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கு இருந்தா நான் பண்றேன், இல்லைன்னா பண்ணல அப்படின்ட்டு. என்னுடைய தொழில் தனி, என்னுடைய சமூக சேவை தனி. 80% என்னோட தொழிலில் இருக்கிறேன், 20% சமூக சேவை செய்யறேன்னு திட்டமிட்டு நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இதற்கிடையில நிறைய பேர் வந்து வறுமையிலும் வாழ்வாதாரத்திலும் கேள்விக்குறியாக இந்த இடத்துல உட்காந்துருக்கிறோம், இந்த ரூமுக்குள்ள நம்ம உட்காந்துருக்கிறோம். அதற்கு நான் என்ன வழி செய்ய போகிறோம்? நம்ம கூட்டமைப்புன்னு ஆரம்பிச்சோம், சமூக சேவை மக்களுக்கு போய் செஞ்சிட்டு இருக்கோம், செய்ய போறோம். அதுதான் நம்ம நோக்கம், அதுதான் நம்ம நோக்கம். போன் பேசுறதுன்னா வெளியில போய் ஃபாலோ பண்ணுங்க, யாராச்சும் வருவாங்க. கிஷோர் முத்துக்குமார்.
ஸோ இது வந்து நம்ம சமூக சேவையில நம்ம போயிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து மற்றவங்களுக்கு சேவை செய்யணும்னு போறோம். நமக்குன்னு குடும்பம் இருக்கு, நமக்குன்னு வாழ்வாதாரம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி நம்ம கையிலிருந்து நம்ம சமூக சேவைக்கு நான் வருடத்திற்கு குறைஞ்சபட்சமா அதை சொல்றேன், பெருமைக்காகலாம் சொல்ல கிடையாது. இன்னைக்கு யதார்த்தத்தை நான் சொல்லி புரிய வைக்கிறேன். ஏன்னா தயவு செஞ்சு எல்லாருமே கேட்டுக்குங்க. நம்ம இந்த அறையை விட்டு வெளியில போகும்போது அடுத்த வாழ்வாதாரத்துக்கான ஒரு வழியா இருக்கணும் நம்மகிட்ட. குறைஞ்சபட்சம் நான் வருஷத்துக்கு 5ல இருந்து 10 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்கிறேன் கூட்டமைப்புக்காகவும் சமூக சேவைக்காகவும். அந்த அளவுக்கு எங்கிட்ட வாழ்வாதாரம் வருமான வழிவகை இருக்குதுன்னு நான் செய்யறேன். இதுல நிறைய பேர் தன்னுடைய இன்னைக்கு பஸ்ஸுக்கு வந்துட்டு போறதுக்கு நமக்கு என்ன கிடைக்கும், ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்குமா, ஒரு ப்ராஜெக்ட் எப்படி கிடைக்கும், எல்லாருமே கண்மூடித்தனமா இருக்கிறாங்க. இன்னும் ப்ராஜெக்ட் குடு குடு குடுன்னு கேட்கிறோம். எதுக்காக ப்ராஜெக்ட், நம்ம என்ன திட்டங்கள் செய்ய போறோம், அந்த திட்டங்கள் எவ்வாறு மக்களுக்கு போய் சேருது, நமக்கு என்ன வழி இருக்குது, அதுல நம்மளோட வாழ்வாதாரம் என்ன, தனிப்பட்ட முறையில நம்ம என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம், எத்தனை பேர் வந்து இதுல தொழில் பண்றீங்க, எத்தனை பேர் வந்து வேலைக்கு போறீங்க. இதுல வந்து ஒரு சிலரை பத்தி எனக்கு ரொம்ப பர்சனலா தெரியும், எவ்வளவு வறுமையில இருக்கிறீங்கன்னு தெரியும். இவ்வளவு வறுமையில இருந்துகிட்டு நம்ம எப்படி சமூக சேவை செய்ய முடியும்? அப்ப நம்மளோட வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கு என்ன வழி, அதற்கான கூட்டம் தான் இது. முழுக்க முழுக்க நம்ம வந்து தொண்டு நிறுவனங்களை பத்தியும் சமூக சேவையை பத்தியும் பேச போறோம். அது நம்மளோட ஒரு பயணத்துல ஒரு அங்கம். ஆனா நம்ம வந்து நல்ல முறையில நம்ம செழிப்பா இருக்கணும். அப்ப இது வரைக்கும் நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில கூட்டமைப்பு என்ன செய்ய வேண்டும் உங்கள் வாழ்வாதாரத்திற்கு. இதுல வந்து திரும்பவும் சொல்றேன், நம்மளோட கொள்கைகள் யாரிடமும் ஒரு பைசா பணம் வாங்கக்கூடாது, யாரும் பணம் கேட்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் இதுலயே வந்து ஒரு சிலர் எனக்கு வந்து கண்ணும் காதும் பட்ட மாதிரி வந்துச்சு, நம்ம பணத்தை கட்டிட்டோம், நாங்க வந்து எங்க உங்க கூட்டமைப்புல இருக்கிறாங்கன்னு செஞ்சுட்டோம். அது செய்யாதீங்க. பணம் யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க, யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. நமக்கு உதவி செய்யறதுக்கு இன்னொருத்தர்லாம் பிறந்தெல்லாம் வரல. நமக்கு தேவையானதை நம்ம தான் தேடணும். அந்த வகையில நீங்க தவறான வழிக்கு யார் பயன்படுத்தினாலும் நீங்க அதுக்கு ஈடாக ஏற வேண்டாம். ஒரு விஷயத்துக்கு பல முறை நீங்க ஆலோசிச்சு இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கறத நம்ம நோக்கம். அப்படி அறிமுகப்படுத்தணும், அதுலயும் 1-2 மிஸ்யூஸ் நடக்கும். நம்ம தலைமையில இருக்கிறவங்க ஒரு 10 பேர் நல்லவங்களா இருந்தாலும் ஒரு சிலர் எங்கேயோ ஒருத்தர் பண்ற தப்புல வந்து மொத்த கூட்டமைப்புக்கும் கெட்ட பேர் வரும். ஸோ அதுல வந்து எல்லாரும் அவங்கவங்களே ஜாக்கிரதையா இருக்கும். சட்டமே அதுதான் சொல்றது. ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கூட நீ வாங்குறவன் தான் உஷாரா இருக்கணும், விற்கிறவன் வந்து ஏமாத்த தான் பார்ப்பான் உன்னைய. ஸோ அந்த வகையில வந்து ஒவ்வொருத்தரும் என்ன தொழில் பண்றீங்க, உங்களுக்கு கூட்டமைப்புல இருந்து என்ன உதவி, கூட்டமைப்புனா எல்லாரும் சேர்ந்ததான் கூட்டமைப்பு. நான் மட்டும் சார்ந்ததில்லை, துணைத் தலைவர்கள் மட்டும் சார்ந்ததில்லை, இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் சேர்ந்ததுதான் கூட்டமைப்பு. ஸோ கூட்டமைப்பு மூலமா என்ன உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க? இப்ப கன்னியாகுமரியில் இருக்கிற ஒருத்தர், திருநெல்வேலியில் இருக்கிற ஒருத்தர், எல்லாரும் வந்திருக்கீங்க. இப்ப உங்களுக்குள்ள ஒரு தொடர்புகள் ஏற்பட்டுச்சுன்னா உங்கள் வருமானத்தை பெருக்குவோம், உங்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை உயர்த்தும் ஒரு வழியா இருக்கும். ஒருத்தரால தனிநபரால சாதிக்க முடியாததை ஒரு குழுவாவோ ஒரு அமைப்பாவோ மூலமாவோ நம்ம சாதிக்க முடியும். அந்த வகையில தான் இந்த நெட்வொர்க்கை ரெடி பண்ணி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தொடர்புகளை ஒவ்வொருத்தரும் தனிநபரும் இதில் வந்து ஜெயிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சமூக சேவை. நம்ம வாழ்வாதாரம் நல்லா இருந்து நமக்கு 3 வேளை சாப்பாடு இருந்துச்சுன்னா தான் நம்ம அடுத்தவனுக்கு சாப்பாடு போட வேண்டும். சரியா? நம்ம பட்னியா கிடந்துட்டு நம்ம இன்னொருத்தனுக்கு சாப்பாடு போடுறதுங்கிறது நடக்காத காரியம். அப்போ வந்து அது ஒரு ஸ்டேஜ்ல நின்றுவிடும், இது தொடராது. ஸோ அந்த வகையில நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்றோம், உங்களுக்கான தேவைகள் என்ன, தொண்டு நிறுவனத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன சமூக சேவை செய்கிறீங்க, உங்களோட நீண்டகால திட்டம் என்ன, இதெல்லாம் பத்தி விரிவா பேசணும். இதுல ஒவ்வொருத்தரும் இப்ப நாங்க 4 பேர் பேசுறதுக்காக வர கிடையாது. இது நீங்க ஒவ்வொருத்தரும் பேசணும். உங்களுக்கான தேவைகள் என்ன, உங்களுக்கான பிரச்சனைகள் என்ன, அதை நீங்க தெளிவா சொல்லணும். நான் திரும்பவும் கடைசியா எல்லாத்தையும் சேர்த்து நான் திரும்பவும் பேச போறேன். இது ஒரு அறிமுகம், நீங்க எல்லாம் என்ன பேசணும் அப்படிங்கிறதுக்கான அறிமுகம் தான் இது. இதுல வந்து உங்களோட தொழில் வாய்ப்புகள் என்ன இருக்கு? நான் சார் இப்படி ஒரு திட்டம் நான் வரும்போது கூட சாணக்கியன் நானும் வண்டியில வரும்போது அவர் சில திட்டங்கள் சொல்றாரு. நிறைய திட்டங்கள் கவர்மெண்ட்ல இருக்கு. கவர்மெண்ட்ல எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் இருக்கு. அதை வாங்கி முன்ன நம்ம பலனடைவோம். நம்ம பலனடைஞ்சு நம்ம வாழ்வாதாரத்தை பெருக்கி அதற்கு அடுத்தது நம்ம வந்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து. அந்த வகையில நீங்க என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க, உங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன வழிமுறைகள் இருக்கு, நீங்க தொண்டு நிறுவனம் தான் என்னோட வாழ்வாதாரம் நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களோட முட்டாள்தனம், அறியாமை. அது மாதிரி யாரும் நினைக்காதீங்க. நான் சமூக சேவை செய்யறது தான் என்னோட வாழ்வாதாரம்னா அதுதான் உங்களோட மிகப்பெரிய பின்தங்கிய நிலைக்கு காரணம். உங்களோட வாழ்வாதாரத்தை நீங்க வந்து ஜீரோ லெவல்ல வச்சிருக்கிறதுக்கான காரணம் அதுதான். உங்கள் தொண்டு நிறுவனம் உங்களை காப்பாற்றும், உங்கள் தொண்டு நிறுவனம் உங்கள் வருமானத்தை பெருக்கும்னு நினைச்சீங்கன்னா உங்களை விட மிகப்பெரிய மிக அரிய முட்டாள் யாருமே கிடையாது. நான் திரும்பவும் இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு கடுமையா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனாலும் அதுதான் உண்மை. ஸோ அந்த வகையில தொண்டு நிறுவனம்ங்கிறது ஒரு சமூக சேவை அமைப்பு. ஒரு வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கு நீங்க என்ன வழி வச்சிருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க? ஏன்னா எல்லாத்தையும் வாழ்வாதாரம் பெருக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பெரிய ஃபேக்டரியோ, நான் வந்து ஒரு 1000 கோடி வந்து முதலீட்டுல ஒரு கம்பெனியோ நடத்த கிடையாது. இதெல்லாம் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆலோசித்து உங்களுக்கு என்ன திட்டங்கள் இருக்கு, இதை வந்து எல்லாரும் கலந்து ஆலோசிச்சு என்ன பண்ணலாம். நிறைய கவர்மெண்ட்ல திட்டங்கள் இருக்கு, நிறைய சப்சிடி ஸ்கீம் இருக்கு, நிறைய மானிய திட்டங்கள் இருக்கு. அது மூலமா லோன் வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம். இப்ப நீங்க தனிப்பட்ட நம்ம முறையில போனீங்கன்னா கிடைக்காது. நம்ம வந்து ஒரு கூட்டமைப்பு மூலமா எங்கள் கூட்டமைப்பு நிர்வாகிக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு நானே கலெக்டருக்கோ சீஃப் செக்ரட்டரிக்கோ நம்ம பேச முடியும். இதெல்லாம் நான் சாதாரணமா போன்ல பேசிட்டு இருக்கிறேன். பல ஐஏஎஸ் ஆபீசர் கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன், பல ஐபிஎஸ் ஆபீசர் கிட்ட பேசிட்டு இருக்கிறோம். நம்ம லெட்டர் பேட்லயே பாத்தீங்கன்னா பல பேர் நமக்கு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆலோசகர்களா இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து உங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் நம்ம வந்து வந்திருக்கிறோம். இதை வந்து நீங்க மிக பெரிய அளவில் பயன்படுத்திங்க. உங்களுக்கான திட்டங்கள் என்ன, நீங்க எதிர்காலத்துல என்ன வருமானத்துக்கு என்ன வழி செய்ய போறீங்க, என்னென்ன மாதிரி ப்ராஜெக்ட் இருக்கு, இதுல வந்து இணைந்து செய்யறதுக்கு என்ன செய்யலாம், இதெல்லாம் வந்து விளக்கமா பேசுங்க. இன்னைக்கு ஃபுல் டே நமக்கு இருக்கு, லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு முழு நாட்கள் நம்ம வந்து மிகப்பெரிய